பிரம்மாண்டங்கள் என்பது இரு வகைப்படும். ஒன்று இயற்கையாக இருப்பவை, மற்றொன்று செயற்கையாக உருவாக்கப்படுபவை. எதுவாக இருந்தாலும் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்தான். பிரம்மாண்டத்தை ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிரம்மாண்டம் என்பது எளிதில் மனதை கவர்ந்துவிடும். இயற்கையான பிரம்மாண்டம் என்பது மனதை கவர மட்டும்தான் செய்யும். ஆனால் செயற்கையாக மனிதர்களாலோ அல்லது மற்ற உயிரினங்களாலோ உருவாக்கப்படும் பிரம்மாண்டமாகப்பட்டது மனதை கவருவதற்காக மட்டுமல்லாமல் தனது திறமையை வெளிக்காட்டுவதற்காகவும் தன் பலத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் பிறரை கவர்ந்து தன்வசம் ஈர்ப்பதற்காகவும் வருங்கால லாபத்திற்காகவோ வெளிக்கொணரும் ஒரு அதி அற்புதமான ஒன்று என்று சொன்னால் மிகையாகாது. எதுவரை இந்த பிரம்மாண்டமாகப்பட்டது அதி அற்புதம் நிறைந்ததாக இருக்கும் என்று கேட்டால் நன்மைக்கான பிரம்மாண்டமாக இருக்கும் வரையில்தான். ஒரு தீய செயலுக்காக பிரம்மாண்டமாகப்பட்டது செயற்கையில் உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த வகை பிரம்மாண்டம் வரவேற்கத்தக்க ஒன்றே அல்ல. இந்த பிரம்மாண்டம் ஒரு மாய வலையாக இருந்து வேண்டியதை கவர்ந்து தீமையை புகுத்திவிடும். ஆகையால் பிரம்மாண்டங்களின் வேறுபாட்டை அறிந்து, அதாவது இயற்கையால் படைக்கப்பட்ட பிரம்மாண்டமா அல்லது செயற்கையாக வடிவமைக்கப்படும் பிரம்மாண்டமா என்பதை அறிய வேண்டும். இயற்கையான பிரம்மாண்டமாக இருந்தாலும் நன்மை தீமையை அறிய வேண்டும். அழகான பிரம்மாண்டமா அல்லது ஆபத்து நிறைந்த பிரம்மாண்டமா என்பதை அலசி ஆராய வேண்டும். தீர விசாரித்த பிறகே அழகிய பிரம்மாண்டத்தை ரசிக்க வேண்டுமா அல்லது ரசிக்காமல் விலகி நிற்க வேண்டுமா என்பது புரிய வரும். சில இயற்கையில் உருவான பேரழகுகளும் பிரம்மாண்டங்களும் இருக்கலாம். அவற்றை ரசனை அளவில் மட்டும் பார்த்து ரசிக்கும்படி செய்து அருகில் நெருங்காதபடி மனமானது தடுத்து நிறுத்தும். ஏனென்றால் அருகில் நெருங்கினால் ஆபத்தே ஆர்ப்பரிக்கும். இதை தடுத்து நிறுத்தவே மனமானது ஆசைப்படும். உதாரணத்திற்கு இயற்கையில் உருவான சில பள்ளத்தாக்குகள் காண்பதற்கு வேண்டுமென்றால் மிகவும் அழகாக இருக்கலாம். ஆனால் இதன் அருகில் கூட நெருங்க முடியாத அளவிற்கு மிகவும் ஆபத்து நிறைந்ததாகவும் கொடூரத்தன்மை வாய்ந்ததாகவும் இருக்கும். இதே சமயம் நன்மையை விளைவிக்கும் பிரம்மாண்டங்களும் எண்ணிலடங்காமல் இந்த அகிலத்தில் இருக்கத்தான் செய்கின்றன. அழகிய பட்டாம்பூச்சிகளாகப்பட்டது தனது அழகால் மனதை வருடியும் தொட்டுணர்வதற்கு மென்மையாகவும் இருக்கும்.
இதை போன்ற பேரழகுகள் ஆபத்து நிறைந்ததாகவும் இல்லாமல் வரவேற்கத்தக்க ஒன்றாகவே இருக்கும். சில ஆண் மயில்கள் தன் பெண்ணினத்தை கவர்வதற்காக தன் தோகையை விரித்து அழகாக நடனமாடும். இதை காண்பதற்கு ரம்மியமாகவும் வார்த்தைகளால் விவரிக்க இயலாத அளவிற்கு அதி அற்புதம் நிறைந்ததாகவும் தான் இருக்கும். சில பூக்களின் அழகு மனதை வருடிச் செல்லும். இந்த அழகை காண்பதற்கு அருகில் இல்லாமல் பார்த்து விட்டு சென்ற பிறகும் கூட மனதினுள் நீங்கா இடத்தை பிடித்துவிடும். மீண்டும் எப்பொழுது இந்த பூக்களின் அழகை ரசிக்க வாய்ப்பானது கிட்டும் என்று மனமானது ஏக்கம் கொள்ளும். ஏக்கத்தை தரக்கூடிய அளவிற்கு செய்யும் இயற்கையின் அழகை வார்த்தைகளால் விவரித்திட முடியாது. அழகிய ரசனையால் ரசித்து விவரித்தால்தான் இயற்கைக்கு அழகானது கூடும். இயற்கையின் அழகை இன்னும் மெருகேற்றுவது எது என்று கேட்டால் ரசனை என்று சொன்னால் மிகையாகாது. அழகிய நன்மை தரக்கூடிய அதே வேளையில் ஆபத்தை தராத பிரம்மாண்டங்கள் அனைத்தும் காண கிடைக்காத இயற்கையின் வரப்பிரசாதம். அதை அழிய விடாமல் பேணி பாதுகாப்பது என்பது கட்டாய கடமைகளுள் ஒன்றாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். மெய்சிலிர்க்க வைக்கும் இயற்கையின் பேரழகுகளை ரசித்தால்தான் அதை பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணமானது இயற்கையாகவே எழும். ரசனை இருக்கும் இடத்தில் எந்த ஒன்று ரசிக்கத் தூண்டுகிறதோ அந்த ரசிக்கத் தூண்டுபவை நன்மையை கொண்டு வந்து சேர்க்கிறதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். செயற்கையான பிரம்மாண்டங்களிலும் அழகும் நன்மையும் இருக்கும். அழகோடு கூடிய ஆபத்தானதும் இருக்கத்தான் செய்யும். மானுடர்களாலும் செயற்கையான பிரம்மாண்டங்களை உருவாக்க முடியும். மானுடப் பிறவிகள் அல்லாத மற்ற உயிரினங்களான பறவை இனங்கள், விலங்குகள், கடல்வாழ் உயிரினங்கள், பூச்சி இனங்கள் என அத்துணை உயிருள்ள ஜீவராசிகளாலும் பிரம்மாண்டத்தை செயற்கையாக உருவாக்கிவிட இயலும். இந்த பிரம்மாண்டங்களாகப்பட்டது சூழ்ச்சி செய்து சதி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு மட்டுமல்லாமல் தற்காப்புக்காகவும் இரைக்காகவும் தங்குவதற்கு ஏற்ப இடத்திற்காகவும் தான் மானுடப் பிறவிகளாலும் மானுடப் பிறவிகள் அல்லது மற்ற உயிரினங்களாலும் உருவாக்கப்படும். சில அரிய வகை உயிரினங்கள் உள்ளன. அவை எப்பொழுதும் தன்னிடம் இருக்கும் பிரம்மாண்டத்தையும் தன்னால் உருவாக்கப்படும் பிரம்மாண்டத்தையும் தற்காப்புக்காக ஆபத்தை அருகில் நெருங்க விடாதபடி உபயோகிக்கும். உதாரணத்திற்கு புள்ளிமான் மற்றும் சில வகை மான்களுக்கு அழகிய கொம்புகள் இருக்கும். இந்த கொம்புகளே மான்களுக்கு தற்காப்பாக இருக்கும். மற்ற வேட்டையாடி உயிரினங்கள் மத்தியில் இந்த கொம்புகளே மான்களின் உயிரை காக்கும். இதுதான் இயற்கையில் அமைந்திருக்கும் பிரம்மாண்டம். ஆனால் செயற்கையாக உபயோகிக்கப்படும் சில கடல்வாழ் மீன்கள் இருக்கின்றன. அவை தன்னிடம் இயற்கையில் அமைந்திருக்கும் பிரம்மாண்டத்தை இரையை கவர்ந்திழுத்து உண்பதற்காக உபயோகிக்கும். இயற்கையில் அமைந்திருக்கும் அழகிய முள் போன்ற அமைப்பினை சில வகை மீன்கள் தன்னை தற்காத்து கொள்வதற்காக செயற்கையாக பிரம்மாண்டத்தை உருவாக்கி உபயோகிக்கும். இரையை கவர்ந்திழுக்க சில உயிரினங்கள் செயற்கையில் பிரம்மாண்டத்தை உருவாக்கும். உண்மையில் இயற்கையில் பிரம்மாண்டம் என்பது இந்த வகை உயிரினங்களுக்கு இருக்கவே இருக்காது. சிலந்தியாகப்பட்டது ஏன் செயற்கையில் வலையை உருவாக்கி வாழ்கிறது என்று கேட்டால், குடியிருக்க குடிலாக மட்டும் வலையானது பயன்படாமல் இரையை கவர்ந்திழுப்பதற்காகவும் பயன்படுவதினால்தான். அழகிய கவர்ந்திழுக்கும் சிலந்தி வலையாகப்பட்டது இரையை எளிதில் கவர்ந்திழுத்து வலையின் பின்னலினால் சிக்கிக்கொள்ளும்படி செய்துவிடும். செயற்கையில் உருவாக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டம்தான் சிலந்திக்கு உணவு வழங்கும் தாயாகவும் குடிலை கொடுத்திருக்கும் திவ்யத்துவம் வாய்ந்த ஒன்றாகவும் இருக்கிறது. இவ்வாறுதான் இந்த உலகில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பல நூறு கோடி மனித உயிரினங்களும் பல நூறு கோடி நுண்ணுயிர் முதல் அனைத்து உயிரினங்களும் இயற்கையில் அமைந்திருக்கும் பிரம்மாண்டத்தையும் செயற்கையாக உருவாக்கப்படும் பிரம்மாண்டங்களையும் தற்காப்புக்காகவும் உணவுக்காகவும் குடியிருப்பதற்கான குடிலுக்காகவும் பிற அல்லது சக உயிரினங்களை கவர்ந்திழுப்பதற்காகவும் உபயோகப்படுத்தி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன.